சினிமாவை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃப்ளாஷ்பேக் விஷயங்கள் இருக்குது. ஒரு சில விஷயங்களை நம்ம கேட்கும்போது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்திருக்கா அப்படின்ட்டு நம்மளையே ஆச்சரியப்பட வச்சிருக்கு. ஆக்சுவலி பாருங்களேன், ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கமல்ஹாசன் நடிப்பில் வெளிவந்த படம் நானும் ஒரு தொழிலாளி. இந்த படத்தை ஸ்ரீதர் இயக்கியிருக்கிறாரு. கமல்ஹாசன், அம்பிகா, ஜெய்சங்கர், வி எல் ராகவன் உட்பட நிறைய பேர் நடித்தாங்க. அதுக்கப்புறம் அதிக படங்களில் கமலோடு ஜோடியாக நடித்த அம்பிகா கமலோடு நடித்த முதல் படம் நானும் ஒரு தொழிலாளின்ற இந்த படத்தில் தான். ஸோ இந்த எயிட்டிஸ் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் நல்ல பீக்கில் இருந்தார். அவருடைய எல்லா படங்களும் வெற்றி வாகை சூடியதாக தான் இருந்தது. ஸோ அந்த லெவலில் வந்து கமல்ஹாசன் அப்போ இருந்தார். அதே போல் இந்த படம் ஒரே நேரத்தில் தெலுங்கிலும் எடுக்கப்பட்டிருக்குது. தெலுங்குல கமலுக்கு பதிலாக வேற ஒருத்தர் நடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஸ்ரீதர் இந்த படத்தோட தலைப்பாக சக்தின்ட்டு பேர் வச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பெயரை மாற்றிட்டு மீண்டும் சூரியோதயம் அப்படின்ட்டு ஸ்ரீதர் இந்த படத்தோட பேரை மாற்றிருக்கிறாரு. படம் வெளியாகிற நேரத்தில் அப்போ mgr ஆட்சியில் இருந்தார். அந்த சமயம் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெற்றிருந்திருக்கு. அதனால் இந்த தலைப்பு mgr இன் மனசை புண்படுத்தும்ட்டு நினச்சிட்டு ஸ்ரீதர் mgr கிட்ட இதை பற்றி பேசியிருக்கிறாரு. படத்தின் கதையை கேட்ட mgr, இந்த தலைப்பால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த கதைக்கு நான் முன்னாடி ஒரு படத்தில் நடிக்கிறதா நினச்சேன், அந்த படத்துக்கு நானும் ஒரு தொழிலாளின்ட்டு பேர் வைக்கலான்ட்டு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் வந்து அந்த படமும் எடுக்க முடியல, இந்த தலைப்பும் வந்து சூட்ட முடியாத ஒரு சூழ்நிலையாக போயிடுச்சு. உனக்கு ஆட்சேபனை இல்லைன்னா ஸ்ரீதர், உன்னோட இந்த படத்துக்கு நானும் ஒரு தொழிலாளின்ற பேரை வச்சுக்கோயேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. இயக்குனர் ஸ்ரீதருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா mgr அவரோட படத்துக்கு வைக்கக்கூடிய பேரை தன்னோட படத்துக்கு கொடுத்துருக்கிறாரே அப்படின்ட்டு சரின்ட்டு ஏற்றுக்கிட்டு இருக்கிறாரு. தலைப்புக்கு ஏற்ற மாதிரியே படமும் மே ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினத்தன்னைக்கு வெளியாகிச்சு. ஸோ படமும் வந்து நல்ல ஹிட் ஆச்சு. mgr உம் அதுக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கிறாரு. கமலுக்கு நிறைய படங்கள் ஹிட் கொடுத்த மாதிரி எந்த படமும் பெருசாக ஹிட் கொடுத்தது. ஆக்சுவலி தமிழ்நாட்டை சேர்ந்த தொழிலதிபரின் மகன் வெளிநாட்டில் படிக்கிறாரு. அவருடைய அப்பா கார் விபத்தில் இறந்துடுறாருன்ட்டு பொய்யான தகவல் கமலுக்கு போய் சேருது. தன்னுடைய அப்பாவை ஏமாற்றி இங்கே இருக்கிறவங்களாம் என்ன பண்ணாங்க, தன்னுடைய தந்தையை இவர் எப்படி மீட்டு கொண்டு வந்தார், தொழிலாளர்களோடு தொழிலாளராக இருந்து இவர் எப்படி இந்த படத்தில் ஷைன் பண்ணார் அப்படின்றது தான் இந்த படத்தோட கான்செப்ட். நல்ல வெற்றியும் அடைந்தது. ஸோ பின் நாட்களில் நிறைய பேர் பேசுனாங்க, திமுகவுக்காக தலைப்பையே மாற்றியதால் ஸ்ரீதருக்கு தன்னோட படத்தோட தலைப்பை கொடுத்துருக்கிறாரு mgr ன்ட்டு பெரிய பேர் கிடைச்சிருக்கு ஸ்ரீதருக்கும் கமல்ஹாசனுக்கும்.